ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம். அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து என்ட்ரி கொடுத்துறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து வீராவோட நிலைமை என்ன ஆக போகுது, வீராவை பற்றின எல்லா உண்மையும் வந்து சண்முகத்துக்கு வந்து தெரிய வருமா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து அடுத்தடுத்த வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்த வந்து கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து இதை எப்படி வந்து விறுவிறுப்பாக கொண்டு போகிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து வீராவை வெளியே கொண்டு வந்துருவாரா, இல்லை பத்திரிகையில் வந்து அந்த நியூஸ் வந்துருமான்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் தொடங்கியிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சண்முகம் வந்து எடுத்த முடிவுப்படி பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து தூத்துக்குடி போயிடுறாங்க. அவங்களோட கேரக்டரே வந்து இப்போ காட்டாமல் இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ என்ட்ரி கொடுத்தா வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லி சொல்ல அந்த அளவுக்கு வந்து சண்முகத்தோட என்ட்ரி சூப்பராக இருக்கும். ஆனால் சண்முகத்தை வந்து யாருமே சொல்லாமல் இருக்காங்க, குடும்பத்தில் இருக்க யாருமே சொல்லாமல் இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருந்தாலும் வீராவை காப்பாற்றியே ஆகணும், கண்டிப்பாக வந்து வீரா அந்த தப்பை செய்யலைன்னு மட்டும் எனக்கு தெரியும், தப்பை செய்யாமல் வந்து சொந்த ஸ்டேஷன்லேயே வந்து உள்ளே இருக்கிறது எவ்வளோ வலின்னு சொல்லி எனக்கு தெரியும், கண்டிப்பாக அந்த வீராவை நம்ம காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி வந்து மாறன் மூலமாக வந்து வீராவுக்கு ஃபோன் பண்ணி வீராவை வர வச்சு வந்து ரொம்பவே பேசிடுறாங்க. ரொம்பவே பேசுனதுக்கப்புறம் வந்து வீராவுக்கு டவுட் வந்துடுது, கண்டிப்பாக வந்து இது சதி வேலை தான். ஏன்னா வந்து முத்துப்பாண்டி சொல்கிறாரு, அப்படி பணத்தையே எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட முடிவுப்படி வந்து பணத்தை வந்து வீரா எஸ்ஐ எடுத்துட்டாங்க, அந்த எஸ்ஐ எடுத்த பணத்தை வந்து எங்கே போய் வைப்பாங்க, அவங்க வீட்டிலேயே வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பேக்கோ உங்களுக்கு கண்ணு முன்னாடி உங்கள்கிட்டயே கொடுப்பாங்களா, இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க சார். அப்போ வந்து யார் பணம் திருடி இருக்கிறா சொல்கிறாங்க சொல்லும்போது யார் கன்ஃபார்ம் பண்ணது யார், எஸ்ஐ தான். ஏன்னா வந்து 8 லட்ச ரூபாய் பணம்னு சொல்லி சொல்கிறது, 8 லட்ச ரூபாய் உங்களை தவிர யாருக்கும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. எப்படி அவர் வந்து 8 லட்சம் 8 லட்சம்னு சொல்லி சொல்கிறாரு, எடுத்தவருக்கு தானே அந்த பணத்தோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி ஒரு பக்கம் ரொம்பவே பேசிட்டு இருக்காரு. அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம வீரா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேஸில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், இப்படி நான் சொல்கிற மாதிரி வந்து நடிங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆக்டிங் பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுங்களாட்டி இங்கே வந்து விபரீதமாக என்ன நடந்ததுன்னா சவுந்தரபாண்டி வந்து பத்திரிகையாளர்களாக கூட்டிகிட்டு வந்து நியூஸ் ரைட்டர்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து அவங்க வந்து நியூஸ் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சொந்த ஸ்டேஷன்லேயே திருடிய எஸ்ஐ வீரா அப்படின்னு சொல்லி ஹெட்லைன்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து 3 வருஷமாக வந்து பிரசிடென்ட் பதவியில் இருக்கும் சண்முகத்தின் தங்கைன்னு சொல்லி பெரிய ஹெட்லைன்லாம் அடிச்சு விட்டுட்டாங்க. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க குடும்பத்தில் இருக்க அனைவரும். இப்படி ஒரு சோதனை வரணுமா, ஐயோ நம்மளுக்கு இப்படி ஒரு சோதனை வரவே கூடாது, இந்நேரத்தில் வந்து அவன் இருந்தானா வந்து கண்டிப்பாக வந்து சண்முகம் வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடுவான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தா அந்த எஸ்ஐயை வந்து உண்டு இல்லாமல் பண்ணிடுவான், இப்படியெல்லாம் பண்ணுற அந்த சவுந்தர பாண்டியனையும் சொல்லி தோலை உரிச்சு கட்டிடுவான்னு சொல்லிட்டு ரொம்பவே எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க குடும்பத்தில் இருக்கா எல்லா வீரும். ஆனால் குடும்பத்தில் இருக்க கனி பார்த்தீங்கன்னா வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி அக்காவை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு கனி பார்த்தீங்கன்னா வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. சண்முகம் அதுக்கப்புறம் ஃபோன் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுறாங்க. இன்னும் தான் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடாக இருக்க போது ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா?